நான் வளர்கிறேன், மாறுகிறேன், உயர்கிறேன் என்று எப்பொழுதும் சொல்லிக்கொள். நல்ல மாற்றங்களை வரவேற்று கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெற்றியை நான் பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். முன்னேற்றத்தை காண்பேன் என்று உன் மனதிற்குள் நீ சொல்லிக்கொள். எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் தவிர்த்துவிடு. நேர்மறையான விஷயங்கள் உன்னை ஆட்கொள்ள பார்த்துக்கொள். உன்னுடைய உள்ளம் உறுதியானது, அதை நீ நம்ப வேண்டும். துன்பங்களை எல்லாம் பார்த்து என் குழந்தையாகிய நீ பயப்படலாமா? எல்லாவற்றையும் போராடி எதிர்கொள்பவன் நான். என் குழந்தையாகிய இருக்கின்ற உனக்கும் அதே குணம்தானே இருக்க வேண்டும். இப்பொழுது நீ பிறந்த மாதத்தை தொட்டு உள்வந்திருக்கின்றாய். மிகவும் அழகான நன்மைகள் நிறைந்த மாதத்தில் நீ பிறந்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ள வந்திருக்கின்றாய். முழுவதுமாக கேட்டால் பலனை நிச்சயம் பெறுவாய். ஆழ் மனதிற்குள் வீரன்தான் நீ. ஆனால் வெளியிலோ அப்படி தெரிவது இல்லை. உனக்கு உன் மீது மதிப்பு இருக்கின்றது, ஆனால் பிறர் மத்தியில் நீ மதிக்கப்படுவது இல்லை. நீ பிறர் சொல்வதை கேட்கின்றாய், ஆனால் நீ சொல்வதை கேட்கவோ ஆள் இல்லை. பிறருக்கு பாசத்தையும் அக்கறையும் கொட்டி கொட்டி காண்பிக்க தயாராக இருக்கின்றாய், ஆனால் போலியான வேடத்தை போடுபவர்கள்தான் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். உன் கண்கள் நல்லதை பார்க்க விரும்புகின்றது, உன் செவிகள் நல்லனவற்றை கேட்க விரும்புகின்றது, உன் நாவானது இனிய சொற்களை பேச விரும்புகின்றது. ஆனால் பிறர் செய்யும் செயல்களோ இவற்றையெல்லாம் மாற்றி அமைக்க முற்படுகின்றது. உன்னை கோபப்படுத்துகின்றார்கள், கடுமையான சொற்களை வெளியிடுகின்றாய். நீ என்ன நினைக்கின்றாயோ அதற்கு மாறாக நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படியெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் தற்சமயம் நடக்கின்றதா? தொடர்ந்து கேள், இது உனக்கான பதிவுதான். ஒரு சிலர் உன்னை ஏமாற்றி அவமானப்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று ஒரு நாள் நினைத்தாய். ஆனால் நினைத்த மறுகணமே அவர்களை மன்னித்து சரிப்போ என்று விட்டுவிட்டாய். அந்த இடத்தில் உன்னுடைய நல்ல மனம் பிரதிபலித்தது. யாரையும் பழி வாங்கினால் நம் நிம்மதிதான் கெடும் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பிறருடைய சொற்களுக்கோ செயல்களுக்கோ நம் மனம் பாதிப்படையக்கூடாது, வலிமையாக இருக்க வேண்டும். கடந்ததை நினைத்து வருத்தப்படாமல் அது நம் கர்மாக்களுக்கு அனுபவிக்க வேண்டிய பலன் அவ்வளவுதான் என்று நினைத்து கடந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். கஷ்டம் யாருக்கு தான் இல்லை? நீ உன்னுடைய கஷ்டத்தை பெரிது என நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை விட பெரிய பெரிய கஷ்டங்களை அனுபவிப்பவர்களை எல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதனால் தான் சொல்கின்றேன், நீ நலமாக தான் வாழ்கின்றாய்.
இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் மலை போல உனக்கு தெரிகின்றது. ஆனால் மலையளவு பிரச்சனை இருக்கக்கூடியவர்களோ மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் இந்த கலியுகத்தில் நான் பார்க்கின்றேன். எதை நாம் எப்படி பார்க்கின்றோம், எந்த விஷயத்தை எப்படி கையாளுகின்றோம், எதில் நாம் நிம்மதியை தேடிக்கொள்ள முடியும் என்கின்ற எல்லாமே அவரவர்களுடைய மனதை பொறுத்தது. உன் மனதை நீ மாற்றிக்கொண்டால் உன் வாழ்க்கை மாறும். தினம்தோறும் எழுந்தவுடன் நான் இன்று மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன், எனக்கு எல்லாமே கிடைத்து விட்டது, இறைவனுடைய அருள் நிறைய இருக்கின்றது, நான் இறைவனால் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றேன், இறைவனின் ஆசீர்வாதம் எனக்கு நிறைய இருப்பதால் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், என் கவலைகள் பயங்கள் எல்லாம் தீர்ந்தது, மனதின் வலி உடலின் வலி எல்லாம் பறந்து போய்விட்டது, நான் ஆரோக்கியமானவன், செல்வத்தோடு வாழ்கின்றேன், செழிப்போடு இருக்கின்றேன், மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று அனுதினமும் சொல்லிப்பார். நீ அப்படியே மாறிவிடுவாய். காலை எழுந்தவுடன் யாருக்கு என்ன பதில் சொல்வதோ, அவர்கள் அதற்கு என்ன பதில் சொல்ல போகின்றார்களோ, அவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்வது, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்று மூளைக்குள் பல பிரச்சனைகளோடே நிச்சயம் அந்த நாளை நீ துவங்க வேண்டாம். நான் சொல்லியவற்றையெல்லாம் மனதில் வாங்கிக் கொண்டிருக்கின்றாய். காலை எழுந்தவுடன் என்ன சொல்ல வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றேன் உனக்கு, அதை தொடர்ந்து சொல். அப்படி சொல்லும் பொழுது உன் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நீ காண்பாய். முருகனுடைய குழந்தையாக இருக்கும் நீ எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். போராடி வெற்றி காண தயாராக இருக்க வேண்டும். பயம் என்ற ஒன்று உனக்குள் இல்லை என்பதை நீ தெளிவுபடுத்து. உன் சிந்தனையை நீ முதலில் மாற்று. எப்படியும் நம் பிரச்சனைகளை சமாளித்து விடலாம், இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம், தீர்வு இல்லாத பிரச்சனை எதுவும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சரியாகிவிடும் என்கின்ற நினைப்பு உனக்குள் எழ வேண்டும். நீ தைரியமாக இருந்தால்தான் உன் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும். பயந்து பயந்து ஓடினால் அது துரத்தி கொண்டேதான் இருக்கும். ஒரு முறை நின்று திரும்பி பார்த்துப்பார், அது பயந்து ஓடிவிடும். எதையும் தாண்டி செல்லக்கூடிய அளவிற்கு தைரியமும் உடலில் ஆற்றலும் மனதில் ஆற்றலும் உனக்கு இருக்கின்றது. உன் முயற்சியை எதையுமே நான் வீணாக்க மாட்டேன். அனுதினமும் நீ சிறப்பாக மாறுகிறாய். எதிர்ப்புகள் எல்லாமே உன்னை உறுதிப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது.
இனி நீயாக வாழ்ந்து உயர்வாய். இன்று நான் ஆரம்பித்து வைத்து விட்டேன் உனக்கான வெற்றியை. இனி ஒவ்வொரு நாளும் அந்த வெற்றியை நீ கடைபிடித்து முன்னேறுவாய். உனக்குள் மகத்தான ஆற்றல் இருக்கின்றது என்பதை நீ உணர வேண்டும், நம்ப வேண்டும். அது என் கண்களுக்கு நான் இப்பொழுது தெளிவாக பார்க்கின்றேன். அந்த ஆற்றல் மிகவும் அரியது. அப்படிப்பட்ட உறுதியை நீ வைத்திருக்கின்றாய். உனக்குள் அமைதியுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதிகாரத்தால் சாதிக்க முடியாததை, ஆர்ப்பாட்டத்தால் சாதிக்க முடியாததை அமைதியால் சுலபமாக சாதித்துவிட முடியும். யார் உனக்கு தொல்லை கொடுக்கின்றார்கள் என்று நினைக்கின்றாயோ, யார் உன் பேச்சை கேட்பது இல்லை என்று நினைக்கின்றாயோ, யார் இன்னும் உன் வசமாகவில்லை என்று எண்ணுகின்றாயோ, அந்த இடத்திலெல்லாம் பேச்சை குறைத்து விட்டு சற்று மௌனத்தையும் அமைதியையும் கடைபிடித்துப்பார். ஒரு நாள் கடைபிடித்து விட்டு மறுநாள் மாறிவிடுவது அல்ல அது. ஒவ்வொரு நாளும் இதை கடைபிடிக்க வேண்டும். நீ அமைதியாக மாறினால் உன் மனம் அமைதியடையும். உன் மனம் அமைதியாக இருந்தால் உன் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். நீ அமைதியாக மாறும் பொழுது உன்னை சுற்றி இருப்பவர்களும் தானாக அமைதியாவார்கள். உன்னுடைய வாழ்க்கைக்கு எந்த ஒரு பாதிப்பையும் அவர்கள் ஏற்படுத்திவிட முடியாது. என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உன்னை சூழ்ந்து இருப்பதால் எப்பொழுதும் நீ என் கட்டுப்பாட்டில் இருக்கின்றாய். உன்னால் எதை செய்ய முடியும், செய்ய முடியாது என்று எனக்கு தெரியும். உன்னை செய்ய வைக்கக்கூடிய விஷயங்களை தான் நான் உனக்கு ஆயத்தப்படுத்துவேன். உளமாற நான் நம்புகின்றேன் நீ வெற்றி அடைவாய் என்று. அந்த நம்பிக்கை உனக்குள் இருந்து முதலில் எழ வேண்டும். அற்புதங்களை நடத்த இந்த முருகன் நான் தயாராகி விட்டேன். உன் தலையெழுத்து மிகவும் நலம் நிறைந்ததாக இருக்கின்றது. இனி வரும் நாட்கள் மிக மிக பிரகாசமாக இருக்கும். ஒளி வீசப்படும் உன்னுடைய வாழ்நாட்களில் வெளிச்சம் என் கரங்களிலிருந்து உனக்கு கொடுக்கப்படும். நல்லது நடக்கும்.